ஹாய் மக்களே, welcome back to my YouTube channel. Yes, Siragadikka Aasai upcoming பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதாவது இப்போ வந்து கரண்ட்டாக அந்த பொங்கல் செலிப்ரேஷன் ட்ராக்ஸ் தான் வந்து போயிட்டு இருக்கு இல்லையா? ஸோ அதுக்கான ப்ரோமோவுமே வந்து இருந்தாச்சு, அந்த உரி அடிக்கிற சீன்ஸு. ஸோ அது எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு குட்டி சீன் வந்து வில்லேஜ் ட்ராக்ல இருக்குது. அதாவது அந்த கோவிலுக்கு போகிற மாதிரியான ட்ராக்ஸ் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ ரீசெண்டாக அவங்க மருமகள்கள் 4 பேர், அந்த 3 பேரும் அப்புறம் வந்துட்டு நம்ம விஜய் அம்மா இருக்கிற மாதிரி அந்த 4 பேரும் சேர்ந்து ஒரு ரீல்ஸ் பண்ணியிருப்பாங்க இல்லையா? ஸோ அதுக்கு பக்கத்தில் அதாவது ஒரு கோவிலுக்கான காம்பவுண்ட்ஸ் ஒரு மாதிரி இருக்கும், அந்த நாமம் போட்ட ஒரு மாதிரி. ஸோ எனக்கு தெரிஞ்ச ஒரு டெம்பிள் சீக்வன்ஸ் வந்து இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். அதை தொடர்ந்து அதாவது அந்த வில்லேஜ் ட்ராக்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா சென்னை ட்ராக்கான ஷூட் வந்து ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ இன்றைக்குமே எபிசோட் அதாவது நம்ம ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்துட்டு நம்மளுடைய செல்வம் இருக்கார் இல்லையா? So actor Palaniappan sir, so அவர் வந்து நிறைய பிக்சர்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருந்தார் முத்து கூட இருக்கிற மாதிரியும். அதே போல் முத்துவுடைய ஃப்ரெண்டு அந்த கௌதம் இருக்கார் இல்லையா? ஸோ அவருமே வந்து இருக்காங்க. இது எங்கே அப்படின்னா அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு கீழே ஏதோ ஒரு அந்த ட்ராக் இருக்குல்ல, அதுதான் மேலே வந்துட்டு கிளைண்ட் ஏதோ இருப்பாங்க, கார் கொண்டு வந்து விட்டுட்டு அங்கே வந்து சீன்ஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியான எபிசோட்ஸ் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ அங்கே மீனாவுமே இருக்காங்க. ஸோ அந்த ஆஃப் ஸ்க்ரீன் பிக்சர்ஸுமே நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அதை தொடர்ந்து நம்ம மீனா இருக்காங்க இல்லையா? So Meena, Sathya and Sita, so இவங்க 3 பேரும் இருக்கிற மாதிரியான சில சீன்ஸுமே வரப்போகுது. ஸோ 2 காஸ்டியூம்ஸுமே இருக்காங்க, அதாவது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் காஸ்டியூம்ஸு. ஸோ பெரிய சீன்ஸ் ஏதாச்சும் மீனா ஃபேமிலியிலேருந்து கொண்டு வருவாங்களா என்னன்னு தெரியல. பட் ரொம்ப நாள் எக்ஸ்பெக்ட் பண்ணி கேட்டுட்டு இருந்தீங்க இல்லையா, முத்து மீனாக்கு செப்பரேட் ட்ராக்ஸ். எஸ், இப்போ வந்து மீனா சைட் ஃபேமிலி ட்ராக்குமே கொஞ்சம் மூவ் பண்ணுறாங்க. என்னவா இருக்கும், ஒருவேளை சத்யாவுடைய ட்ரூத் ரிவீலாக இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வியுமே இருக்குது. ஏன்னா சத்யா வந்து 2 ட்ரூத் ரிவீல் வந்து இருக்காது. அதாவது விஜய் அம்மாவுடைய அந்த பணத்தை திருடினது இவர் தான். அப்படி இல்லைன்னா இன்னொரு ட்ரூத் ரிவீல் என்ன அப்படின்னா அந்த சிட்டி கூட சேர்ந்து அந்த ஃபினான்சியல் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாரு இல்லையா? ஸோ அதை வந்து செல்வம் பார்த்துட்டு போயிட்டு முத்துக்கிட்ட சொன்னார் அப்படின்னா அங்கே வந்து ஒரு இஷ்யூ இருக்குது. ஸோ இந்த 2 ட்ரூத் ரிவீலுமே சத்யா வச்சு இருக்குது. பட் அதை தவிர்த்து என்ன ஒரு ட்ராக் கொண்டு வராங்கன்னு தெரியல. இந்த பின்னாடி இருக்க சீக்வன்சஸ்லாம் பார்த்தா ஒருவேளை ஹாஸ்பிட்டல் ட்ராக்கோ இல்லைன்னா வந்துட்டு அந்த அந்த ஃபினான்ஸ் இருக்கு இல்லையா, அந்த சிட்டி கூட இருப்பாங்க இல்லையா? ஸோ அதுவும் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு மேலே ஒரு மாடி மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு செட்டப் தான் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டுமே. ஸோ அந்த மாதிரி ஏதாச்சும் எடுக்கிறாங்களா என்னன்னு தெரியல. எனவே வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ எதுவாக இருந்தாலும் அப்கமிங்கில் நிறைய சீன்ஸ் இருக்கும். ஸோ அந்த வில்லேஜ் ட்ராக் முடிச்சு உடனே சென்னை ட்ராக் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சு இன்னும் மேக்ஸிமம் ஒரு இந்த வீக்கோட எண்டோட இந்த வில்லேஜ் ட்ராக் முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். எனவே வெயிட் பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீக்லேருந்து சென்னை ட்ராக் இருக்குது, நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த அப்டேட் பற்றினா உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்ட் அப்டேட்டோட நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.